டாஸ்மாக்ல இடி இப்போ திடுக்கிடும் தகவல் என்னன்னா, டாஸ்மாக் பேர்லயே, அதாவது அரசு நடத்தும் ஒரு கம்பெனி, அது ஒரு கம்பெனி தான், அரசு நடத்தும் கம்பெனி தான் அது, பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் சொல்லுவாங்க. அவங்க நடத்துறதுலே பாருங்க, அது எப்படி வந்து அதோட பேனர் கீழே கணக்கு மாத்தி எழுதி அங்கேருந்து இது பண்ணி அதை பணத்தை சைஃபன் பண்ணிட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இடிக்கு எந்த கோர்ட் பர்மிஷன் தேவையில்லை, எந்த மாநில அரசோட பர்மிஷன் கிடையாது, அவங்களே வர முடியும், எங்க பணம் வெளியில போகுதோ. ஆனா இந்த மோசடி எப்படிப்பட்ட மோசடினா அரசு நிறுவனத்துக்கே மோசடி. இப்போதைக்கு அதிகாரிகளை பத்தி பேசப்படுறது. இதுல நடவடிக்கை எடுக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பயங்கர நடவடிக்கை, எல்லாரையும் கைது செய்து இது பண்ணி இதை பண்ணும்போது என்ன தெரியுது? ரெண்டு விஷயம் தெரியுது. இது எல்லா கிட்டையும் வரப்போறது. அதிகாரிகளை கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க? இந்த அமைச்சர் சொன்னாரு, அந்த அமைச்சர் சொன்னாரு, அவங்க சொல்லிதான் நாங்க இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம். இதுல எத்தனை திமுக தலைவர்கள் இன்வால்வ்டோ. அப்புறம் இது ஒரு பீரியடுக்கு ஒண்டி இல்ல சிவா சார், இது முழுக்க இது பின்னாடி போகும். இது மேட்ரு அதிமுக ஆட்சி காலத்துக்கும் போகலாம். இது பாஜக ஏன் பேசாம இருக்குன்னு கேட்பாங்க. இடி இவ்வளவு ஆக்ஷன் எடுக்கும்போது நீங்க இந்த இஷ்யூல bjp அக்ரஸிவா போய் தான் ஆகணும். அதுல போகும்பொழுது அவங்க போராட்டம் நடத்தும். அவங்க என்ன, அவர் அண்ணாமலை சொல்றாரு, நீங்க இப்ப நேற்று கைதியானதுல எந்த சட்டப்பிரிவுல கைது பண்ணாங்க? எதிர்கட்சியில எத்தனை எதிர்கட்சியில பாத்தீங்கன்னா பாஜக தலைவர்களுக்கு இந்த மேட்டர் பெரிய மேட்டருங்கிறதுக்கு பல தகவல் வந்திருக்கு. மத்திய பாஜக தரப்புல இருந்து அதான் வருது, ரொம்ப பெரிய விஷயம் வந்துட்டு இருக்கு.
ரியல் ஒன் நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து வரும் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி சேகரையர் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா சார். வணக்கம்
சார். தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். நேற்று இந்த டாஸ்மாக் விவகாரத்தை மையப்படுத்தி தமிழக பாஜக பெரிய அளவுல போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இந்த அடிப்படையில தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழிசை உள்ளிட்ட முக்கியமான பாஜக தலைவர்கள் எல்லாருமே கைது செய்யப்பட்டாங்க, வீட்டு காவல்ல வைக்கப்பட்டாங்க. இது ஒரு விதமான பரபரப்பை மென்மேலும் அதிகப்படுத்தி இருக்கிறது. இந்த கைதை டெல்லி எப்படி பார்க்கிறது, வடநாட்டு தலைவர்கள் எப்படி சார் பார்க்கிறாங்க?
அதாவது அண்ணாமலை தலைமையில இந்த போராட்டம் நல்ல இம்பாக்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டாஸ்மாக் விவகாரம் பாருங்க, மக்கள் மத்தியில முன்னையே இந்த அரசை பத்தி, திமுக அரசை பத்தி என்னன்னா, இந்த கடந்த 4-5 ஆண்டு காலமாக ஊழல் விவகாரம் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வெளியில வந்துட்டே இருக்கு. அதை தவிர்த்து எங்க பார்த்தாலும் லஞ்சம், எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது கொடுக்கலன்னா காரியம் ஆகாது. சின்ன காரியமா இருந்தாலும் பெரிய காரியம் ஆகாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு வருதுங்க. அதுல இந்த டாஸ்மாக்ல இடி இப்போ ஒரு திடுக்கிடும் தகவல் என்னன்னா, டாஸ்மாக் பேர்லயே, அதாவது அரசு நடத்தும் ஒரு கம்பெனி, அது ஒரு கம்பெனி தான், அரசு நடத்தும் கம்பெனி தான் அது, பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் சொல்லுவாங்க. அவங்க நடத்துறதுலே பாருங்க, அது எப்படி வந்து அதோட பேனர் கீழே கணக்கு மாற்றி எழுதி அங்கேருந்து இது பண்ணி அதை பணத்தை சைஃபன் பண்ணிட்டாங்க. இதுல இப்ப 1000 கோடி சொல்வது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஃபிகர்னு எல்லாருக்கும் தெரியும். அண்ட் எல்லாம் ஒன்று பின்னாடி கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. எந்த மேட்டரை ஒரு சமயத்தில் அமைச்சர் தியாகராஜன் சொன்னாரோ 20-30,000 கோடி இதாகுது, ஒண்ணுமே வரமாட்டேங்கிறது, அரசுக்கே வரது இல்லைன்னு. இப்போ அந்த மாதிரி அமௌண்ட் தானே இது. ஏன்னா டாஸ்மா விவகாரம் பாருங்க, இது சாதாரண விவகாரம் இல்லை. இதுல மெயினா இடி வந்திருக்கு, அமலாக்கத்துறை வந்த காரணம் என்ன? எங்கேயோ ஒரு இடத்துல பணத்தை எங்க பாருங்க, எங்க பணம் ஃப்ளோ அவுட் ஃப்ளோ போகுதோ அங்க இடி வந்துடும். அதுக்கு பிறகு அது அரசு அதிகாரிகள் சம்பந்தமா இருந்ததுன்னா இப்ப சிபிஐ வந்துடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இடிக்கு எந்த கோர்ட் பர்மிஷன் தேவையில்லை, எந்த மாநில அரசோட பர்மிஷன் கிடையாது, அவங்களே வர முடியும் எங்க பணம் வெளியில போகுதோ. ஆனா இந்த மோசடி எப்படிப்பட்ட மோசடினா அரசு நிறுவனத்துக்கே மோசடி. இப்போதைக்கு அதிகாரிகளை பத்தி பேசப்படுறது. இதுல நடவடிக்கை எடுக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பயங்கர நடவடிக்கை எல்லாரையும் கைது செய்து இது பண்ணி இதை பண்ணும்போது என்ன தெரியுது? ரெண்டு விஷயம் தெரியுது. ஒண்ணு, எங்கேயோ அரசுலையும் சரி, அரசுல மேல் வட்டத்துல ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதோ இது எந்த பக்கம் போகுதோ, என்னென்ன புதுசா வரப்போகுதோ, யார் வரல் போகுதோ, இந்த அதிகாரிகள் யார் இப்ப சோதனைக்குரியவர்களோ அவங்க என்னெல்லாம் சொல்ல போறாங்களோ. ஏன்னா இவ்வளவு பெரிய வந்து 1000 கோடியா இருந்தாலும் சரி, 100 கோடியா இருந்தாலும் சரி, இதுக்கு பின்னணியில அரசியல்வாதிகள் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப அவர்கள் யார்? இவர்கள் இந்த அதிகாரிகள் பின்னணி இருப்பது யார்? இது எத்தனை வருடமா தொடர்ந்துட்டு இருக்கு? எங்க போச்சு அந்த பணம்? எப்படி பதுக்கப்பட்டிருக்கு? எப்படி அடிக்கப்பட்டிருக்கு? இந்த மேட்டர் வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா பெருசாயிட்டு போறது. இது ரொம்ப பெரிய மேட்டருங்க சிவா சார், இது ரொம்ப பெரிய மேட்டர். இந்த மேட்டர் பெருசா பெருசா நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதுல அண்ணாமலை நல்லா முந்திட்டாரு. எதிர்கட்சிகள் இதை வந்து இப்ப வந்து அதிமுக தரப்புல இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அதிமுக பீரியடு இதுல இருக்கு, அவங்க அதிகமா பேச முடியாது. இதுல ஒரு பெரிய இது பாருங்க, இன்னைக்கு எந்த எதிர்கட்சி பேச முடியும்னா பாஜக தான் பேச முடியும். அவங்க அதிமுக தலைவர்களுக்குள்ளே ஒரு சந்தேகம் வருமே, ஓ இது நம்ம பீரியடோ. ஏன்னா இது 1905லேருந்து டாஸ்மா எப்ப ஜெயலலிதா அம்மையார் இருந்த பொழுது இது இந்த பணி கொடுக்கப்பட்டது. சாராயம் வாங்குறது, விற்கிறது, விற்பனை, இது எல்லாமே அவங்க டாஸ்மாக் எடுத்துட்டாங்க. இப்ப அந்த பீரியட்ல என்ன நடந்ததோ, அதிமுக பீரியட்ல நடந்தது என்ன, திமுக பீரியட்ல நடந்தது. அதனாலதான் நீங்க பாக்குறீங்க அதிமுக தலைவர்கள் இதுல ரொம்ப பெருசா இதை பேசக்கூடியது ஒரே கட்சி பாஜக தான் பேச முடியும்.
ஓகே சார், அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் செய்தியாளர்கள் சந்திப்புல பேசும்போது நேரடியாகவே முதல்வர் mkstalin அவர்களுக்கு முதல் குற்றவாளி நீங்க தான். காரணம், செந்தில் பாலாஜி அமைச்சரவையில இன்னும் வச்சிருக்கிறீங்க, இதுல ஊழல் பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்கிறது, சுமார் 40,000 கோடிக்கு மேல ஊழல் நடந்திருப்பதாக நான் சந்தேகப்படுகிறேன்.
இந்த அடிப்படையில இடியுடைய முழு தகவல் அறிக்கை வெளியாகும் போது அதுல கண்டிப்பா முதல் குற்றவாளி அக்யூஸ்ட் நீங்களாகத்தான் இருப்பீர்கள் அப்படிங்கிற கடுமையான ஒரு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. முதல்வர் மீது நேரடியான முதல் குற்றவாளி அப்படிங்கிற குற்றச்சாட்டு எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் என்ன அண்ணாமலை சொல்றாருன்னா, இவ்வளவு பெரிய ஊழல் நடக்குது, தொடர்ந்து நடக்குது. இப்ப 1000 கோடி வச்சுப்போம், 2000 கோடி வச்சுப்போம், அது எத்தனை கோடியா இருந்தாலும் பரவாயில்ல. அரசு நிறுவனத்திலேருந்து அடிக்கிறாங்கன்னா அப்போ அதிகாரிகள் இவ்வளவு அவங்களுக்கு துணிவு எப்படி வந்தது? அதிகாரிகள் அரசியல்வாதிகளுக்கு கற்றுக் கொடுத்ததா, இல்ல அரசியல்வாதி சொல்லி அதிகாரிகள் செய்வதா? ஒன்னே ஒண்ணுங்க, சிம்பிளா என்னங்க, கணக்கு காமிக்கும் போது ஒண்ணு காமிக்கவே இல்லை. அதாவது இதை வாங்குறதுக்கு அரசோட காசு போயிருக்கு, ஆனா வருமானம் அரசுக்கு வரல. அதுதான் புரிஞ்சுக்க வேண்டியது நம்ம. இப்ப கவர்மெண்ட்டுக்கு லாஸ் எங்கன்னு கேட்பாங்க. எப்படி லாஸு? இதை வாங்குவது அரசு வாங்குவது எங்க? இந்த டிஸ்டிலரி யூனிட்ஸ்ல இருந்து வாங்குறாங்க. பிறகு பாட்டிலிங் பிளான்ட்ஸுக்கு போகுது, அது பாட்டிலில் போடுறாங்க, லோகோ போடுறாங்க. பிறகு அது கடைகளில் விற்பனை, டாஸ்மாக் கடைகளில் விற்பனை ஆகுது. ஆனா அது வாங்குவது சரி, விற்பனை ஆகுது. ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா இவங்க எவ்வளவு அதுக்கு ஆர்டர் போட்டாங்களோ அது அரசு கணக்குல காமிக்கல, அது அரசு பணத்தை அடிச்ச மாதிரி வருதுங்க. இது அதாவது இந்த அரசோட மெயின் பொறுப்பில் இருப்பது நம்ம முதல்வர் ஸ்டாலின். நாளைக்கு எவ்வளவு பெரிய விவகாரம் போக பார்த்தீங்கன்னா இது எல்லாக்கிட்டையும் வரப்போறது. அதிகாரிகளை கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த அமைச்சர் சொன்னாரு, அந்த அமைச்சர் சொன்னாரு, அவங்க சொல்லி தான் நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம். இதுல எத்தனை திமுக தலைவர்கள் இன்வால்வ்டோ. அப்புறம் இது ஒரு பீரியடுக்கு ஒண்டி இல்லை சிவா சார், இது முழுக்க இது பின்னாடி போகும். இது மேட்ரு அதிமுக ஆட்சி காலத்துக்கும் போகலாம் இது. ஆனா மக்கள் பாருங்க சிவா சார், இது சிம்பிள். மக்கள் கடையில போய் வாங்கும் போது என்ன ஆகுது, எக்ஸ்ட்ரா எதுக்கு கேட்கறாங்க? 10 ரூபா கொடுக்குறாங்க, பாட்டில்லாம் 30 ரூபா கொடுங்குறாங்க, 40 ரூபா கொடுங்குறாங்க. இப்ப மக்களுக்கு புரியுது இல்ல, ஆல்ரெடி நம்ம கிட்ட எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. ரேட் ஒண்ணு எழுதி இருக்குது, வாங்குவது ஒரு ரேட்டு. அந்த பணம் எங்க போகுது, யாருக்கு போகுது? கேட்டா மேல போகிறது, இதை பத்தி கேட்காதீங்கிறாங்க. அதை பத்தி வீடியோ எல்லாம் வருது பாருங்க. அவங்க கேட்கறது இல்லைன்னா இல்லை வேணும்னா வாங்கிக்க, இல்லை போங்கிறாங்க. ஏன்னா பாருங்க, நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வேணுங்கிறது குவாலிட்டி வேணும். அவங்க போய் வாங்கிக்கிறாங்க. அவங்க சொன்ன விலையை கொடுக்க முடியா இருக்கு. அவங்க சொன்ன இந்த இவ்வளவு ரேட்டு போட்டிருக்கீங்க, இவ்வளவு 40 ரூபா அதிகம் வாங்குறீங்க, 30 ரூபா அதிகம் வாங்குறீங்க, சின்ன பேக்கெட்டு 10 ரூபா 20 ரூபா கேட்கறாங்க. அப்ப மக்களுக்கு சந்தேகம் பெரிதா இருக்கு இல்ல, இவ்வளவு பெரிய ஊழல். இதுல பாருங்க, ஒரு பக்கம் என்னன்னா இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் பிறகு இந்த சாராயத்தை ஒழிக்கணும்னு வந்தது, புரோஹிபிஷன் மீண்டும் வர வேண்டும் என்று, அது ஒரு பக்கம். அதனால்தான் பாருங்க இன்னைக்கு இந்த பாஜக நடத்தும் போராட்டம் வரவேற்கத்தக்கதுன்னு திருமாவளவன் சொல்றாரு. ஏன்னா அவங்க அடிப்படை இது என்னன்னா இந்த கம்ப்ளீட் பேன் வரணும் இந்த இதுல. ஏன்னா மக்கள் குடியை கெடுக்குது, ரொம்ப பல குடும்பங்கள் கெட்டு போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லாம பொருளாதார நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, ரோட்டுக்கு வந்துட்டாங்க.
அப்படி இருக்கும் பொழுது அவங்க இதை வரவேற்கிறாங்க. ஆனா அதுல கூட ஊடகம் சேர்ந்து இருக்குன்னா அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய மேட்டர் இது. இதுல ஏன் மற்ற எதிர்கட்சிகள் மௌனம் சாதிக்குது? கூட்டணியில் இருக்கிற பாருங்க, திருமாவளவன் ஒருத்தர் தான் பேசுறாரு. அடுத்தது இப்ப பாட்டாளி மக்கள் கட்சின்னா அவங்களுக்கும் அந்த ஒரு அப்ரோச் இருக்குது, ப்ரொஹிபிஷன் கொண்டு வரணும், இது நீங்க இது தடை வரணும், நீங்க சாரா இதை ஒழிக்கணும்னு அவங்க ஒரு இதுல இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இதுல மேட்டர் அரசியல் பேசி ஆகுது. இதுல வந்து பாருங்க, ஆக்டர் விஜய், தமிழ்நாடு வெற்றி கட்சி ரொம்ப பெருசா இது மேல பேசலையே, ஏன் பேசல? இந்த கேள்வி வருது. அதிமுகவால அதிகமா பேச முடியாத ஒரு மேட்டரா இருக்குது. ஏன்னா பயமா இருக்குது, எங்கேயா நம்ம மேல பேக் ஃபயர் ஆயிடுமோன்னு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆக்டர் விஜய் போலவங்க பேசாம இருக்காங்க. ஆனா ஊழல் இருப்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்குது சிவா சார். அதான் ஆச்சரியம். அமலாக்கா ரெய்டு வந்து ஒருத்தரையும் ஆச்சரியப்படுத்தல. ஆமாங்க, அது முழு ஊழல். ஏன்னா அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்துல கேஷ் கவும்பாங்க. காமதேனு மாதிரி அது எப்போதும் பணம் வந்துட்டு அதுல இருந்து பணம் எடுக்கிறது நாங்க தான். ஏன்னா ஆஃபீஸியலாவே என்ன சொல்றாங்க, கவர்மெண்ட் ரெவென்யூவே 45,000 கோடி ரெவென்யூ வருது. அப்போ போன ரெவென்யூ எவ்வளவு, உங்களுக்கு கையில ஆக்சுவல் வந்த ரெவென்யூ எவ்வளவு, அந்த பணம் எங்க போச்சு? அரசோட பணி தான், இப்ப பணம் தானே இது. அரசுக்கு சேர வேண்டிய தொகை அது எங்க போச்சு? பல ஆயிரம் கோடிக்கு போயிட்டு இருக்குது மேட்டர் இது.
இப்ப அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த போராட்டம், ஏன்னா காவல்துறை அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கைது நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்க. அடுத்த போராட்டம் தேதி குறிப்பிடாமல் எங்களுடைய போராட்டம் இருக்கும். குறிப்பாக அந்த போராட்டம் முதல்வர் mk stalin அவருடைய வீடு முற்றுகை போராட்டமாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ முதல்வர் அவருடைய வீடு முற்றுகை போராட்டம் தமிழக பாஜக செய்ய போறது அப்படின்னா இது எப்படி சார் திமுகவுக்கு இருக்கு?
இல்லைங்க, இது வந்து அவர் அண்ணாமலை என்ன சொல்ல விரும்புறாருன்னா, இது எங்களுக்கு நல்ல பொலிட்டிக்கல் இஷ்யூ, இந்த இஷ்யூவை நாங்கள் விட முடியாது. இதுல இது வந்து இதை நாங்கள் விட்டோம்னா அப்ப எங்க மேல சந்தேகம் வரும், பாஜக ஏன் பேசாம இருக்குன்னு கேட்பாங்க. இடி இவ்வளவு ஆக்ஷன் எடுக்கும்போது நீங்க இந்த இஷ்யூல bjp அக்ரஸிவா போய் தான் ஆகணும். அதுல போகும்பொழுது அவங்க போராட்டம் நடத்தும். அவங்க என்ன, அவர் அண்ணாமலை சொல்றாரு, நீங்க இப்ப நேற்று கைதியானதுல எந்த சட்டப்பிரிவுல கைது பண்ணாங்க? அதாவது சட்டத்துல இருக்குது, நீங்க ஒன்னா சேர்ந்தீங்கன்னா அங்க அமைதிக்கு ஒரு இது வரும், அமைதி குறைந்து போயிடும், வன்முறை ஏற்படலாம் சொல்லி அது ஒரு சட்டத்தில் ஒரு பிரிவில் அவங்கள உள்ள தள்ளிட்டாங்க. அது வந்து பிரிவென்டிவ் அரெஸ்ட், அது அப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் இந்த போராட்டம் பப்ளிக் போராட்டம், அதை பாஜக புரிஞ்சுட்டாங்க. ஒரு ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. ஒண்ணு, எதிர்கட்சியில எத்தனை எதிர்கட்சியில பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர்களுக்கு இந்த மேட்டர் பெரிய மேட்டருங்கிறதுக்கு பல தகவல் வந்திருக்கு. மத்திய பாஜக தரப்புல இருந்து அதான் வருது மாதிரி ரொம்ப பெரிய விஷயம் வந்துட்டு இருக்கு.
இதை இந்த மேட்டரை நீங்க விடாதீங்க, பப்ளிக்ல நீங்க முதல்ல இருங்க. எதிர்கட்சினா முதல்ல பாஜக தான் குரல் கொடுத்ததுன்னு ஒரு இருக்கட்டும். அதனால இந்த போராட்டம் பெருசா போகுது.
சார், இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பேசும்போதுதான் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டை முன் வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல சுமார் 5000 டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த கடைகள்ல வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பிட்ட தேதியில இந்த டாஸ்மாக் கடைகள்ல தமிழக முதலமைச்சர் mkstalin அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை தமிழக பாஜக மகளிர் அணியினர் இந்த டாஸ்மாக் கடைகள்ல தொங்க விடக்கூடிய நிகழ்வுல ஈடுபடுவாங்க, போராட்டத்துல ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அவன் பாஜக தரப்புல ஸ்ட்ராட்டஜி என்ன கிளியரா தெரியுது பாருங்க. இந்த மேட்டரை பப்ளிக் வரல் கொண்டு போங்க. இதாவது என்ன காமிக்கணும், ஒண்ணு குடியை கெடுக்குது, ஒரு பக்கம் குடிப்பழக்கம் அதிகமாயிடுச்சு, ஏழை மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இதை தவிர்த்து கள்ளச்சாராயம் வேற நடக்கு, வியாபாரம் ஓடிட்டு இருக்கு, அது இன்னொரு மேட்டரு. அந்த கள்ளச்சாராயத்துல பாதி பேர் பலியாறாங்க, அது வேற விஷயம். அதே நேரத்துல டாஸ்மாக் கீழே ஒண்ணு கள்ளச்சாராயம் அதிகமாக போயிட்டு இருக்கு ஒரு பக்கம் வியாபாரம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதுல ஊழல், அதுல கட்டு எடுக்கிறாங்க அரசுக்கு. பாருங்க, சாராயம் விற்பனையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன ஆர்குமெண்ட் என்ன, இது ஒன்லி ஐட்டம் எது ஜிஎஸ்டி கீழே கிடையாது. இதுல முழுக்க முழுக்க வருமானம் அரசுக்கு வருது. இந்த ப்ரொஹிபிஷன் மேட்டர்ல பாருங்க, முன்ன பல முறை வந்து பொறுத்தவரை ராஜாஜி வந்து கொண்டு வந்தாரு, அப்புறம் எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு, தமிழ்நாட்டில் அமல் ஆச்சு எடுக்கல. ஆனா இன்னைக்கு தேதியில இதை வந்து இதுக்கு சப்போர்ட்ல என்ன சொல்றாங்க, இதுக்கு டிஃபென்ஸ்ல இது வந்து பாருங்க, இதுதான் ரெவென்யூ, இதுதான் வரும்படி, அரசுக்கு நல்ல வரும்படி இதுதான், இந்த வரும்படியை வச்சு தான் ஏழைகளுக்காக மற்ற திட்டங்கள் செயல்படுத்த முடியும், இந்த ரெவென்யூ நம்ம பாதிக்க கூடாது. இப்ப பீகார்ல பாருங்க, நிதிஷ்குமார் அதை வந்த போதே போட்டார், பேன் பண்ணிட்டார், ஆல்கஹால் பேன் போட்டு ப்ரொஹிபிஷன் போட்டு, அதுல அவருக்கு மகளிர் ஓட்டு எக்கச்சக்கமா வந்தது. அதுல அவர் தொடர்ந்து எப்ப இருந்து ஜெயிக்கிற காரணம் என்னன்னா, பூரா முழுக்க அவருக்கு பாத்தீங்கன்னா விமன் ஓட்டு அவருக்கு தான். ஏன்னா அங்க ப்ரொஹிபிஷன் கொண்டு வந்தாரு. ஆனா அங்க இன்னொரு பிரச்சனையாயிருக்கு. அங்க ப்ரொஹிபிஷன் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒண்ணு கள்ளச்சாராயம் அதிகமாயிடுச்சு, ரெண்டாவது ஸ்மக்லிங் வேற நடக்குது. இதனால தான் பிரசாந்த் கிஷோர் போல தலைவர்கள் அங்க புது கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க இதுக்கு எதிர்த்து இருக்காங்க, ப்ரொஹிபிஷனுக்கு எதிர்த்து இருக்காங்க. இதே காரணத்தினால்தான் ஆக்டர் விஜய் இந்த மேட்டர்ல மௌனம் சாதிக்கிறாரு. ஏன்னா இந்த மேட்டர்ல நம்ம சரி, அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரெவென்யூ போயிடும், இப்போ ரெவென்யூ என்ன பண்றது, சரி ரெவென்யூ விட்டுருங்க, ஆனா ரெவென்யூ வர வேண்டிய ரெவென்யூ வர கரப்ஷன் ஆளுங்கட்சிக்கும் ஆளுங்கட்சியினருக்கும் அமைச்சர்களுக்கும் போயிட்டு இருக்குன்னா இது சீரியஸ் மேட்டர் இல்லை. அதுல வந்து பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து உங்க ஓட்டு சோஷியல் பேஸ் பாக்குறீங்க, உங்க சமூக ரீதியா உங்க கட்சியோட சப்போர்ட் எங்க இருக்கு பாக்குறீங்க, அந்த இடத்துல போய் இவங்க bjp சொல்ல விரும்புறாங்க. இது ஒரு நல்ல ஆயுதத்தை கையில் எடுத்துட்டார் அண்ணாமலை. இதுல மற்ற எதிர்கட்சிகள் மௌனமா இருக்க முடியாது, மற்ற எதிர்கட்சிகளும் முன் வர முடியாகும், ஒரு கட்டாயப்படுத்துறது, ஒரு ப்ரெஷர் பில்டப்பா இருக்கு. இதுல அதிமுக என்ன செய்ய போறாங்க, நம்ம பழனிசாமி என்ன செய்ய போறாரு? இதெல்லாம் தான் இப்போ புதுசா. ஏன்னா ஒரு பக்கம் bjp ஃபுல் ஸ்விங். ஏன்னா இதை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது. ஆனா தொடர்ந்து பாருங்க என்னென்ன திடுக்கிடும் தகவல் வரப்போகுதோ. ஏன்னா இங்க மத்திய அரசுல ஒரு பெரிய மத்திய அமைச்சர் எனக்கு சொன்னது என்னன்னா, பாருங்க இது ரொம்ப பெருசா போகுது, இதுவரையில் எங்களுக்கு கிடைச்சிருக்கிற டீடைல்ஸ், இடிக்கு கிடைச்சிருக்கிற டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய ஐஸ் கட்டி சமுத்திரத்துல இருக்கிற ஐஸ்பர்க், அது பார்த்தீங்கன்னா மேல கொஞ்சமா தெரியும், கீழே அடியில பெருசா இருக்கும் தண்ணி கடியில, அந்த மாதிரி இது இருக்குது. இது உள்ளுக்குள்ள என்ன, ஆனா வாங்குறவங்களுக்கு தெரியும், இந்த பணம் வெட்டுறவங்களுக்கு தெரியும். கூடவே செந்தில் பாலாஜி மீண்டும் அந்த பதவிக்கு வந்தது, அந்த அமைச்சரவைக்கு வந்தது, திருப்பி அவர்கிட்டே ஒப்படைத்தது. அப்புறம் அவர் நிறைய தியாகம் செஞ்சிட்டார்னு ஸ்டாலின் அவரை புகழ்வது, அவரை ஒரு தியாகி மாதிரி சொல்லுவது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என்ன தெரியுது, எங்கேயோ ஒரு இடத்துல dmk ஓட உயர் அதிகாரிகள், உயர்மட்ட தலைவர்களுக்கும் இந்த டாஸ்மா விவகாரத்துக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. இந்த அதிகாரிகள் தனியாக செயல்பட முடியாது, டாஸ்மா அதிகாரிகள் தனியாக செயல்பட முடியாது. இவ்வளவு தைரியத்துடன் இந்த மாதிரி ஒரு நடந்து இதை பாருங்க, சத்தீஸ்கர்ல இதே தான் இருக்கு. சத்தீஸ்கர் மேட்டர் ஒரு 4000 கோடிக்கு, அதுல முன்னாள் காங்கிரஸ் முதல்வர் நம்ம பூபேஷ் பாகேல் அவரோட மகன் சைத்தன்யா அவர் இதுல ஈடுபட்டிருக்காரு. இதேதான், அதாவது அங்கே பாருங்க, சத்தீஸ்கர் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் இருக்குது, அதாவது சத்தீஸ்கர் அரசு நடத்தும் ஒரு நிறுவனம், அது மூலமா தான் உங்களுக்கு வாங்குறாங்க, இது பண்றாங்க. அங்கேயே என்ன பண்ணாங்க, ரெக்கார்ட்ல காமிக்கல, அரசோட பணத்துல ஆர்டர் குடிச்சிச்சு, அது இங்க வரா மாதிரி காமிக்காம அதை அந்த கவுண்டர்ல வித்துடுறாங்க. டாஸ்மா போல இருக்கிற சத்தீஸ்கர் மாநில அரசோட நிறுவனத்துக்கு கீழே வித்துட்டு அதை அக்கௌண்ட்ல காமிக்கல. கூடவே டிரான்ஸ்போர்ட்டுக்கு இப்ப டாஸ்மா மேட்டர்லயும் பாருங்க, இதுக்கு லாரிக்கு கான்ட்ராக்ட், அதாவது தொழிற்சாலையிலிருந்து பாட்லிங் பிளான்ட் வரையில், பாட்லிங் பிளான்ட்ல ரீட்டைல் கடைகள் வரையில், இதுக்கு டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டு, லாரி கான்ட்ராக்டு.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா சார், நன்றி.